இவர்கிட்ட இந்த அளவு எதையுமே எதிர்பார்க்காம மக்கள் இந்த அளவுக்கு அன்பு செலுத்துறாங்க அப்படின்னா விஜய் அவர்களுக்கு பொறுப்பு இன்னும் அதிகமா கூடி இருக்குன்னு தான் சொல்லணும். இவர் நடத்துற இந்த ரெண்டாவது மாநாடு மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாநாட்டுக்கு வந்த கூட்டம் அப்படின்றது மிகப்பெரிய கூட்டமா தான் இருந்திருக்கு.
நம்ம மாநாட்டுல ஒலிக்கிற இந்த குரல் இந்த ஒற்றை தமிழ் மகனோட குரல் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய குரல். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டில இருந்தும் ஒலிக்கிற குரல், ஒட்டுமொத்த உலகெங்கும் வாழும் ஒவ்வொரு தமிழ் வீட்டிலிருந்தும் எழும் குரல்.
ஆனா முதல் மாநாடு நடக்கும்போது விஜய் சினிமாவில் நடிச்சிருக்கிறாரு. அதனால அது மூலம் வந்த கூட்டம் தான் இந்த மாநாட்டுக்கு வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம முதல் மாநாடு நடத்துறாரு, அதுல எப்படி அவர் பேசுறாரு அப்படின்றத பாக்குறதுக்காக தான் கூட்டம் வந்தது அப்படின்னு பல பேர் சொன்னாங்க. ஆனா இப்போ அவரு போற இடமெல்லாம் கூட்டம் எப்படி சேருதுன்னு பாருங்க. சினிமாவை பொறுத்த வரைக்கும் இவருக்கு ரசிகர்கள் அதிகம் அப்படின்றது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான். ஆனா இப்ப நடந்த இந்த ரெண்டாவது மாநில மாநாடு நடந்த போதும் கூட்டம் அதிகமா தான் இருக்கே தவிர குறையவே இல்லை. விஜயுடைய ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக மாறிய பல பேர் இந்த மாநாட்டுக்கு வந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க மட்டும்தான் வந்தாங்க அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அதையும் தாண்டி நடிகர் அஜித்துடைய ரசிகர்கள் தரப்புலையும் பல பேர் வந்த மாதிரி தான் தெரியுது. அதுக்கு சாட்சி இப்ப நீங்க பாக்குறீங்களே இந்த போஸ்ட், இதை கூட சொல்லலாம். ஆரம்பத்துல இருந்து ரெண்டு பேர் நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த விஜய் அஜித் அவர்களுடைய அந்த நட்பை இந்த இடத்துல சொல்ற மாதிரி தான் இருக்குது. ஆனா விஜய் தொண்டர்களுடைய அன்பு எலெக்ஷன் சமயத்துல ஓட்டா மாறணும். அது நூறு பர்சன்டேஜ் ஓட்டா மாறுச்சுன்னா குறைந்த அளவு வெற்றி பெறலாம். ஆனா முதல் மாநாடு நடந்த சமயத்துல சில தொண்டர்கள் வெயிலால மயக்கம் போட்டிருந்தாங்க. அப்ப என்ன நடந்துச்சுன்னு நாம எல்லோருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த மாநாட்டுல எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு பல பேர் வேண்டிட்டு இருந்தாங்க. அதுலயும் சில தொண்டர்கள் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க. ஏன்னா வெயில் அந்த அளவுக்கு அதிகமா இருந்திருக்கு. இருந்தாலும் மயக்கம் போட்டு விழுந்தவங்களை தூக்கிட்டு போனது யாருன்னு கேட்டீங்கன்னா அங்க இருந்த பவுன்சர்ஸ் தான். ஆனா அடிச்ச வெயிலுக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. தரையில போட்டிருந்த அந்த விரிப்பை எடுத்து மேல பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு அங்க வெயில் இருந்திருக்கு. இப்படிப்பட்ட வெயிலையும் இந்த மாதிரி அவர் மேல உள்ள அன்புனால எவ்வளவு கூட்டம் வந்திருக்கு பாருங்க. இது நம்மளை மெய் சிலிர்க்க வைக்குது. இருந்தாலும் இது எல்லோருக்குமே சந்தோஷமா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா சில பேருக்கு இது அதிருப்தியை கூட கொடுக்கலாம். ஆனா இவ்வளவு கூட்டத்திலையும் குழந்தைகளோட பல பேர் வந்திருக்கிறாங்க. அதை பார்த்த தவெக நிர்வாகத்துல உள்ளவங்க இந்த குழந்தைகளோட வந்தவங்களை வெளியேற்றி அவங்களுக்காக போடப்பட்ட கொட்டகையில கொண்டு போய் தங்க வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய கூட்டத்திலையும் இவங்க டெக்னாலஜியை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ட்ரோன் யூஸ் பண்ணி மயங்கி விழுந்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. இவ்வளவு வெயிலையும் சமாளிக்கிற அளவுக்கு முதல் முறையா இந்த மாநாட்டுல தொண்டர்கள் மேல ட்ரோன் மூலமா வாட்டரை ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு யூஸ் பண்ணி இருந்தாலும் இந்த மாநாட்டில் ஒன்னு ரெண்டு பேர் இறந்திருக்கிறாங்க. அதுல சென்னை ஊரப்பாக்கத்தை சேர்ந்த முப்பத்தி மூணு வயது பிரபாகரன் அப்படின்ற ஒருத்தர் இறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவ்வளவு பெரிய மாநாட்டை நடத்துவது என்பது ஈஸியான காரியமே இல்லை. இதுல ஒன்னு ரெண்டு அசம்பாவிதங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. இதுல மொத்தம் ரெண்டு பேர் இறந்திருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா இந்த மாநாட்டுல விஜய் பேச ஆரம்பித்த உடனே தொடங்கிய கரகோஷம் தொடர்ந்து கொண்டே இருந்திருக்கு. ஆனா அவருடைய பேச்சு அரசியலையே அதிர வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இதுல விஜய் பேச ஆரம்பிச்ச உடனே அவர் சொல்ற ஒரு கதை, கோட் படத்துல இருந்த ஒரு டயலாக்கை சொல்லி ஆரம்பிக்கிறாரு.
சிங்கம், ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் பெக்யூலியர் தான். ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும், எல்லா திசைகளும் அதிரும். அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது. வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும். எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது. அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது, தொட்டா விடாது. காட்டோட நாலு பக்கமும் மார்க்கிங் my டெரிட்டரின்னு தன்னுடைய பவுண்டரியை தானே வகுக்கும். அப்படிதான் அந்த காட்டையே தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கும். சிங்கத்துக்கு கூட்டத்தோட இருக்கிறதுக்கும் தெரியும், தனியா இருக்கிறதுக்கும் தெரியும். அப்படியே தனியா வரணும்னு நினைச்சாலும் அஞ்சாம அலட்டிக்காம சும்மா கெத்தா தனியா வந்து அத்தனை பேருக்கும் தண்ணி காட்டும். எப்போ எதுலயும் தன்னோட தனித்தன்மையை இழக்கவே இழக்காது. Yes, a lion is always a lion.
எவ்வளவு வயசான என்னையா? A lion is always a lion.
Lion is always a lion அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். மதுரைன்னு சொன்னாலே ஞாபகத்துக்கு வர்ற விஷயம் எம்ஜிஆர் தான். ஏன்னா அவங்க கட்சி முதல்ல ஆரம்பிச்சது மதுரை தான். அது மட்டும் இல்லாம ரெண்டாவதா சொல்லணும்னா கேப்டன் விஜயகாந்த். இவர் மதுரையை சேர்ந்தவர். இதுல அவர் என்ன சொல்றாருன்னா, எம்ஜிஆர் கூட பழக எனக்கு சான்ஸ் கிடைக்கலன்னாலும் விஜயகாந்த் கூட பழக எனக்கு சான்ஸ் கிடைச்சது, அதனால மதுரைன்னு சொன்னாலே எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு சொல்றாரு. இதையடுத்து அவர் இன்னொரு விஷயம் சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுலையும் ஒரு மாற்றத்தை தமிழ்நாடு கொடுத்துச்சு அப்படின்னு அதையும் சொல்றாரு. ஆனா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகம் இன்னொரு மாற்றத்தை கொடுக்க போகுது, அதுதான் தவெக அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல டிஎம்கே ஜெயிச்சு புதிய கட்சியா உருவெடுத்துச்சு. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல அதிமுக ஜெயிச்சு ஒரு புதிய கட்சியா உருவெடுத்துச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த ரெண்டு கட்சி தான் தமிழகத்தை ஆண்டுகிட்டு இருக்குது அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னொரு கட்சி வரப்போகுது, அதுதான் தவெக அப்படின்னு அவர் சொல்லாம சொல்றாரு. அதுக்கு மேலேயும் ஒண்ணு சொல்றாரு. சில பேர் சொன்னாங்க அவரே அரசியலுக்கு வரல, இவரெல்லாம் வருவாரா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அரசியலுக்கு நான் வந்துட்டேன், அதுக்கு பிறகு இவங்கெல்லாம் ஒரு மாநாட்டை மேனேஜ் பண்ணி நடத்த முடியாது, ஆனா அதை நாங்க நடத்தி காட்டிட்டோம். இப்ப கூட்டம் சேரும், ஆனா ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப கூட்டமும் சேர்ந்துடுச்சு, இந்த கூட்டம் நாளைக்கு ஓட்டாவும் மாறும் அப்படின்னு இவர் சொல்றாரு. இதுல விஜய் என்ன சொல்றாருன்னா, எத்தனையோ பேரு இந்த மாதிரி பேசினாங்க, ஆனா எல்லாத்தையுமே முறியடிச்சு இன்னைக்கு இந்த மாநாட்டை நடத்தி முடிச்சிட்டோம். இதுக்கு பிறகு இந்த கூட்டம் ஓட்டா மாற வேண்டியதுதான் பாக்கி அப்படின்னு சொல்றாரு. இது வரைக்கும் வந்தவங்க எல்லோருமே ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொன்னு சொன்னாங்க, நாங்க இது செய்வோம், நாங்க அதை ஒழிப்போம் அப்படின்னு. ஆனா நாங்க அப்படி இல்லை. பெண்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், இளைஞர்கள் அப்படின்னு இவங்களுக்கெல்லாம் என்ன தேவைப்படுதோ அதுக்கு உரியதை நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு அவர் சொல்ற ஒரு விஷயம், எங்களுடைய எனிமி யாருன்னா எங்களுடைய ஐடியாலஜிக்கல் எனிமி பிஜேபி, ஆனா எங்களுடைய பொலிட்டிக்கல் எனிமி டிஎம்கே அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம மக்களை டிஎம்கே ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அது எப்படின்னா டிஎம்கேவும் பிஜேபியும் மறைமுகமா கூட்டணியில இருக்கிறாங்க, ஆனா வெளியில தனித்து இயங்குற மாதிரி காட்டுறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா நிறைய பேர் சொன்ன விஷயம், விஜய் அரசியலுக்கு வருவாரு ஆனா வர மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா மதுரையில எல்லா இடத்துலயுமே நான் தான் நிக்க போறேன், அது மட்டும் இல்லாம எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சுட்டு தான் ஒவ்வொருத்தங்க வீட்டுக்கும் போவாங்க, ஆனா நாங்க எல்லார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. நான் சாதாரணமா பாலிடிக்ஸுக்கு வரல, வயசாகி ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் எல்லோருமே பாலிடிக்ஸுக்கு வருவாங்க. ஆனா நான் எல்லாமே இருக்கிற சமயத்துல எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு இப்ப அரசியலுக்கு வந்திருக்கேன். வந்ததுக்கு பிறகு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனா எனக்கு வேலையே இனிமே இதுதான், வேற எந்த வேலையுமே எனக்கு கிடையாது, இனிமே எனக்கு எல்லாமே பாலிடிக்ஸ் தான் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. இது எப்படி இருக்குன்னா இவரை விமர்சனம் பண்ண நிறைய பேருக்கு கொடுக்கிற பதிலடியா தான் பேசியிருக்கிறாரு.
யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த பயமும் கிடையாது. மாபெரும் பெண்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க, மாபெரும் இளைஞர்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய சக்தி நம்மளோட நிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்தியால இருக்கிற எல்லா ஸ்டேட்லயும் வாழ்ற நம்ம தமிழ் நெஞ்சங்கள் மட்டும் இல்ல, உலகம் பூரா நூற்றுக்கும் மேலான நாடுகள்ல வாழ்ற நம்ம தாய் தமிழ் உறவுகள் எல்லாருமே என்ன விஜி, விஜய், தளபதி விஜய், இல்லைன்னா விஜய் தளபதி, இப்படி சொந்தம் கொண்டாடுற கோடிக்கணக்கானவங்களோட அந்த அன்பும் ஆசையும் நம்மளோட இருக்கும்போது, இவங்க எல்லாருமே நம்மளோட நிற்கும் போது எதுக்குங்க இந்த பாசிச பாஜகவோட நேரடி கூட்டணியோ இல்ல மறைமுக கூட்டணியோன்னு உறவு வச்சுக்க? நாம என்ன உலகமாக ஊழல் கட்சி என்ன?
இந்த மாதிரி அரங்கையே அதிர வைத்த இவருடைய பேச்சுக்கு எத்தனை பேர் ஓட்டு போடுவாங்க, இல்லைன்னா நீங்க ஓட்டு போடுவீங்களா அப்படின்றத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.